World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக தர்மசாஸ்தா முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னோட பயணிக்கக்கூடிய ஒரு நபர். ஆரம்பத்தில் எந்த வித எதிர்பார்ப்பும் கிடையாது. வெறும் ஒரு ஐந்து பேர் மட்டும்தான் இந்த நிறுவனமானது முதல் முதல்ல ஆரம்பிக்கும் போது இருந்துச்சு. அப்போ வந்து நான் இந்த மாதிரி ஜோதிட கிளாஸ் எடுக்கிறேன்னு சொன்னோன்னே என்னையும் நம்பி ஒரு ஆள் வந்து ஜாயின் பண்ணுச்சு. அந்த ஒரு ஆள் மூலிமா இன்னும் நான் ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்க. அப்படி தான் வந்து இந்த ஸ்டேட்டஸ் வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அந்த முதல் நபர், எப்பயுமே நம்ம முதல் நபரை வந்து மறக்க முடியாது இல்லையா? சரிங்க. அதே வந்தது மட்டும் கிடையாது, நம்மளோடவே இணைந்து பயணித்து எல்லா இடங்கள்லையுமே வந்து கஷ்ட நஷ்டங்களில் நம்ம கூடவே இருந்து எல்லா இடங்கள்லையும் நம்ம கூட வர வருகை தந்திருக்கக்கூடிய நமது மகளிர் அணி துணைச் செயலாளரும் முதுநிலை ஆசிரியருமான இன்றைக்கி சிறப்பு வகுப்புகள் நிறையா பிரம்ம முகூர்த்த வகுப்புலாம் அவங்க தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அற்புதமாக பிரம்ம முகூர்த்த வகுப்பை எடுத்து வழங்கி வரக்கூடிய ஐஸ்வர்யம் மஞ்சுளாதேவி அவர்கள் ஐஸ்வர்யம் தரக்கூடிய தாந்திரிக பரிகாரங்கள் என்னும் ஒரு பேருரையை ஆற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். பேருரையெல்லாம் இல்லைங்க, ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான். ஃபர்ஸ்ட் நம்மளுடைய நாற்பத்தி ரெண்டாவது கருத்தரங்கம் நாற்பத்தி ஒன்று நம்மளது சென்னை முடிஞ்சோனவே அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம புதுச்சேரியில் நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே புதுச்சேரியில் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னம்னா புதுச்சேரியிலும் நம்மளுடைய தமிழ்நாட்டையும் தாண்டி புதுச்சேரியிலும் எங்களுக்கு ஒரு பலம் இருக்குது அப்படிங்கிறத, ஒரு யானை பலம் இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டோம். அந்த ஆசை கனவு யாருடையதுன்னு பார்த்தோம் அப்படின்னம்னா நம்மளுடைய புதுவை மண்ணில் பிறந்த வேல்முருகன், புதுவைக்கு வேல்முருகன், வேதபுரிக்கு வேல்முருகன். ஆனால் எங்கள் கொங்கு மண்டலத்துக்கு எப்பவுமே விஸ்வரூபமாக விஸ்வரூபனாக இருக்கக்கூடிய எங்கள் அண்ணனுடைய கனவு இன்று நனவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் ஆளை காணோம், டீ வாங்க போயிருக்கிறார், சரிங்களா? ஏன்னா அவருடைய டெடிகேஷன் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. தர்மசாஸ்திரால நம்ம சொல்கிறோம், முதல் மாணவி நான் கூட இருக்கேன். ஆமாம், எல்லா விதத்துலையும் நான் அவர் கூட தான் இருப்பேன், எப்போ இருப்பேன். மஞ்சுனுடைய உயிரில் ஒரு உயிர் இருக்கிற வரைக்கும் தர்மசாஸ்திரா மணிகண்டராஜுக்கு எப்பவுமே நான் கூட உறுதுணையாக இருப்பேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னன்னா இந்த விஸ்வரூபனை பற்றி நான் சொல்லணும். நான் வந்து எந்த பேசுகிற ஐடியாவே எனக்கு இல்லை. ஏன்னா நான் நிறைய பேசிட்டு தான் இருக்கிறேன், எப்போ இருந்தாலும் பேசுவேன். ஏன்னா நான் டீச்சர், எனக்கு பேசினாலும் தெரியும், கொஸ்டின் கேட்டு ஆன்சர் வாங்க தான் தெரியும், சரிங்களா? என்னன்னா அந்த அண்ணா வந்துட்டு விடிய விடிய வேலை செய்வார், ஓகேங்களா? மார்னிங் அவர் வந்து அஃபிஷியல் ஒர்க் பண்ணுறாரு, ஈவினிங் பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறாரு, ரெண்டு மணிக்கு தான் தூங்குவார், சரிங்களா? ஏன்னா நம்மளுடைய தர்மசாஸ்திராவில் எந்த ஒர்க்கு இப்போ தான் வந்து நம்ம வந்து டைப்பிங் எடிட்டிங் எல்லாத்துக்கும் நம்ம ஆள் வச்சுருக்கோம். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா தான் எந்த ஒர்க் கொடுத்தாலும் இந்த டே இன்னைக்கு வே இன்னைக்கு நைட்டு கொடுத்தாலும் நாளைக்கு காலையில் எங்களுக்கு பத்து மணிக்கு வேணும்னாலும் அந்த அண்ணா விடிய விடிய தூங்காமல் அந்த ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கிறார்.
சரிங்களா? எங்களது எல்லா அட்மின் அந்த டிஎஸ்ஜேவினுடைய மெயின் எப்படி வந்துட்டு நாங்களாம் வெளியில் தெரிகிறோம், வெளியில் தெரியாமல் நிறையா பேக் போன் எங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய முதல் பர்சன் அப்படின்னா விஸ்வரூபன். எப்படி டிஎஸ்ஜேவி இருக்கு எப்போ இருக்குமோ அது வரைக்கும் விஸ்வரூபன் அண்ணா, அந்த இங்கே இந்த புதுவை வேதபுரியை சேர்ந்த வேல்முருகன் அண்ணா இருப்பார். அது எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. அதே மாதிரி எப்படி வந்து நம்ம கொங்கு மண்டலத்துக்கு நம்மளுடைய டிஎஸ்ஜேவி மாணவர்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி புதுவையிலும், ஏன்னா புதுவையும் சென்னை ரொம்ப தூர தூரம் இல்லைங்க, ஏன்னா எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று அதான் இருக்கும். அதனால் அங்கே நடந்தாலும் நீங்கள் எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் உறுதுணையாக இருக்கணும். இங்கே இருந்தாலும் நீங்கள் எல்லாம் வந்து ஒன்றுபடணும். நம்மளோட டிஎஸ்ஜேவி மாணவர்கள் எங்கே இருந்தாலும் புதுவையில் வரலாம். ஏன்னா பாண்டிச்சேரிக்கு வந்தாவே ராகு ஆக்டிவேட் ஆயிரும், கேது ஆக்டிவேட் ஆயிரும். நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கேதுவாக இருக்கலாம், அதுக்கு மேலே ராகுவாக இருக்கலாம். அது அவரவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம், சரிங்களா? அதுக்கும் நிர்வாகத்துக்கும் பொறுப்பு கிடையாது. அதனால ராகு கேது, ஏன்னா இந்த காலத்தில் ராகுவாக இருந்தாலும் இருந்தால் தான் பொழைக்க முடியும். அதே மாதிரி வாழ்க்கை நல்லா இருக்குன்னா ராகு மட்டும் இருந்தால் மட்டும் பதாது, கொஞ்சம் கேது வேணும். அப்போ ரெண்டுமே ஜாதகத்தில் இயக்கணும், வாழையும் பிடிக்கணும் தலையும் பிடிக்கணும்னா நீங்கள் புதுவை வந்துதான் ஆகணும், சரிங்களா? ஏன்னா வேதபுரி சித்தர்கள் வாழ்ந்த பூமி, சரிங்களா? இந்த மண்ணில் கால் எடுத்து வச்சாவே நம்ம கோவில் குளம் போய் நீங்கள் அருள் வாங்குறதை விட ஒரு சித்தர் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும், சரிங்களா? இந்த கோயில் போனேன் எனக்கு பலன் பறிக்கல, பரிகாரம் பறிக்கல அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணாலும் ஒரு சித்தர் கோயில் போய் மண்ணை மிதிச்சுட்டு வந்தேன், அங்கே போய் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு வந்தேன், என் வாழ்க்கை மாறி இருக்குன்னு சொன்னவர்கள் எக்கச்சக்கம், சரிங்களா? அந்த குடிப்பனை உள்ள பூமி இந்த புதுவை மண். அதனால எல்லாரும் வரணும். நான் நம்மளுடைய மாணவர்கள் மட்டும் இல்லை, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க அனைவரும் வரணும், சரிங்களா? இதுதான் என்னுடைய வேண்டுகோள். சரி, நான் வந்து பேருரையெல்லாம் ஆற்ற வரலைங்க. ஏன்னா வருகின்ற எட்டாம் தேதி வருகின்ற செவ்வாய்க்கிழமை நான் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த வகுப்பு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். அதில் இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் நாலரைக்கு வச்சுட்டு இருந்தோம். நம்ம மாணவர்களெல்லாம் நாலு நாலரைனா நாங்கள் எந்திரிக்கிறதுக்கு மூணு மணிக்கு எந்திரிச்சு ரெடி ஆகிறதா இருக்குதுங்க. அதனால் இந்த டைம் நாங்கள் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிருக்கோம், சரிங்களா? ஏன்னா அஞ்சு மணி பிரம்ம முகூர்த்த டைம் தான். அஞ்சு டு ஆறரை வரைக்கும் நம்ம பிரம்ம முகூர்த்த வகுப்பு. இந்த டைம் தாந்திரிக பரிகார வகுப்பு நான் தான் எடுக்கிறேன். இல்லை வந்து நீங்கள் அஸ்ட்ராலஜராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ஜோதிடம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் வந்து வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு பணம் வேணும், கடன் இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, என்னால் கோயில் குளம்லாம் போக முடியலைங்க, எனக்கு வேலை அதிகமாக இருக்குது, என் குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்குது அப்படின்னா, அப்படி நீங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தீர்வு நீங்களே உங்களுக்கு டாக்டர்கிட்ட போகணும்னு அவசியமே கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் இந்த தாந்திரிகம்னா என்னென்னா நமக்கு நாமளே ஓன் மெடிசன் எடுக்கிற மாதிரி தான், சரிங்களா? நம்ம வாழ்க்கையை நாம் சரி செய்யணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே, எல்லா சக மனிதர்களும் நீங்கள் இந்த வகுப்பில் வந்து கலந்துக்கலாம்.
இந்த வகுப்பில் கலந்துக்க ஆசைப்படுறவங்க எல்லாமே என்னுடைய நம்பர் நான் சொல்லிடுறேன். Eight zero seven two eight four one six five one, eight zero seven two eight four one six five one. இந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சுட்ருவோம். எட்டு நாள் கிளாஸு. என்னால் காலையில் நாலரைக்கு எந்திரிக்க முடியலைங்க, அஞ்சு மணிக்கு அட்டன் பண்ண முடியல, எனக்கு ஒர்க் இருக்குது, குழந்தைய ஸ்கூல் அனுப்பணும், அது மாதிரி ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தாலும் எட்டு நாள் கிளாஸ்னுடைய வீடியோ உங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துருவோம். நீங்கள் டைம் கிடைக்கிறப்போலாம் போட்டு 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 நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? அப்படி என்ன தாந்திரிக வகுப்பில் எடுக்க போகிறீங்க? சரிங்களா? ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு விஷயந்தான். எனக்கு வந்து ஒரு விஷயம் பணம் வந்து பிரச்சனையாயிட்டே இருக்கு. எனக்கு பண்ண போகிற வே ஒரு பணம் விஷயமான ஒருத்தர் பார்க்க போகிறேன், எனக்கு தடை வருது, இல்லை என் பர்ஸில் பணமே தங்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் பணம் வைக்கிறீங்களோ இல்லையோ ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதில் கல்லுப்பு ஒரு ரெண்டு ரெண்டுன்னு கவுண்ட் பண்ணி எடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா மகாலட்சுமி தான், அவளை வந்து நம்ம வந்து கவுண்ட் பண்ணக்கூடாது. எடுங்க, கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து மஞ்சள், மஞ்சளும் யார்? அவரும் மகாலட்சுமி குரு பகவான். அப்போ குரு சுக்கிரன் ரெண்டும் சேர்ந்தாதான் பணம் வரும் நம்மளுடைய ஜாதக ரீதியாக. சரிங்களா? அப்போ அது ரெண்டையும் வெள்ளை, ஏன் வெள்ளை பேப்பரில் வைக்கிறேன்? சந்திரன். ஏன்னா எதுவுமே நான் இது இல்லை, கான்செப்ட் இல்லாமல் நம்ம வந்து சும்மா அடிச்சு போட்டோம்னா வேலை செய்யாது, அடிச்சுட்டோம்னா. சரிங்களா? அப்படி வச்சு மடித்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும்போ எடுத்து பேக்கெட்டில் வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பணம் சம்மந்த பிரச்சனைகள் தீரும். இது வந்து கம்ப கன்ஃபார்ம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கடனை ஒருத்தர் வந்து என் பிரச்சனையே என் ஆஃபீஸ், ஏன்னா எல்லாத்துக்கும் வேலை தானே பிரச்சனை. சௌமியோட சொன்ன அன்றைக்கி லீவு கேட்டேன் கொடுக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எனக்கு நீ மேலே எங்காவது நீ கேட்டு லீவு கொடுக்கலினா பச்சரிசி மாவை அரைச்சி வச்சுக்கோங்க. சரிங்களா? வீட்டில் பச்சரிசி மாவை அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சு சாமி படத்துக்கு முன்னாடி, இல்லை சாமியே நான் கும்பிட மாட்டேன், ஏன்னா தாந்திரிகம் எல்லா மதத்தினரும் செய்யலாம். சரிங்களா? எதுவுமே இல்லை, எனக்கு எல்லாமே இறை தான் அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி, சரிங்களா, எங்கே நின்று மெடிடேஷன் பண்ணுவீங்களோ அங்கே வச்சுட்டு அந்த பச்சரிசி மாவை எடுத்து ரவுண்டு போட்டுக்கோங்க. கோடு போட்டு ரவுண்டுன்னு சொன்னோன்னா ஒரு நம்ம வளையல் போட்டு கோடு போட்டாங்க, அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் மனசில் ரவுண்டுன்னு நினச்சிங்கன்னா ரவுண்டு, அது ஓவலாக இருந்தாலும் சரி, அது முக்க எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம மனசுக்கு அது சர்க்கிள் ரவுண்டு. அதை போட்டுட்டு அந்த பர்சன் யாரோ, சரிங்களா, எனக்கு என் புருஷன் சொன்ன வச்சு கேட்கணுங்க, பாண்டி வந்திருக்கிறாரு, காலையிலேருந்து நான் கேதுவாக இருப்பேன், சாயந்தரம் ராகுவா மாறணும், அதுக்கு என் புருஷன் ஆமான்னு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டிலேருந்து வரும்பொழுதே அதை வந்து ரவுண்ட் போட்டுட்டு யார் நம்மளுடைய பேச்சை கேட்கணும், யாருனாலும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபேவர் ஆகணும். சரிங்களா? ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னம்னா அவங்களுக்குள்ள நீங்கள் வந்து அவங்க பேரை எழுதிருங்க. எழுதிட்டு மனசார எனக்கு அவங்க எந்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என் பேச்சு கேட்கணும். எழுதிட்டு நீங்கள் உங்கள் பாட்டுக்கு அடுத்த வேலைக்கு பார்க்க போயிருங்க.
பேச கேட்க மாட்டாங்க. ஏன்னா இது நான் செஞ்சேன், எனக்கு வந்து ஒர்க்கில் நிறைய ப்ரெஷர் இருந்துச்சு எனக்கு அது, ஏன்னா என்னோடய லைஃப் எல்லாருமே பார்ப்பாங்க, சரி சரிங்களா? அதனால் எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சு, நான் இதை தான் ஃபாலோ பண்ணினேன். சரிங்களா? குடும்பத்துலேயும் சந்தோஷமாக இருக்குது, தொழில் ரீதியாகவும் எனக்கு வந்துட்டு பிரச்சனைகள் இல்லை. என்ன உங்களுக்கே தெரியும், நான் கவுண்ட் நான் என்னென்ன எடுத்திருக்கணும், என்ன அப்ளை பண்ணியிருக்கணும், அதை தான் நோட் பண்ணி சொல்லுவேன். ஸோ நீங்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி ஈஸியான விஷயங்கள் தான் நம்ம தாந்திரிக கிளாஸில் கொடுப்போம். தூக்கம் வராது, அதனால் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் எந்திரிச்சு வரலாம். ஓகேங்களா? அதனால் வாய்ப்புள்ளவர்கள் அனைவரும் பயன்படுத்திக்கோங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் ஃபீஸு. டிஎஸ்ஜேவியில் எப்போவுமே ஃபீஸ் அதிகம் கிடையாதுங்க, ஆயிரத்தி இரநூறுவா தான் ஃபீஸு. இதை நம்மளுடைய தாந்திரிக வகுப்பை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா என்னுடைய நம்பர் ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியில் போட்டிங்கன்னாவே வந்துடும். சரிங்களா? இல்லைனாலும் eight zero seven two eight four one six five one. சரிங்களா? ஐஸ்வர்யா மஞ்சுளா தேவி இந்த நம்பரும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே சுபஸ்ரீன்னு இருக்கும், அவங்க நம்பரையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க நம்பர் எனக்கு மெமரியாக தெரியல. சுபஸ்ரீன்னு இருக்கும், அவங்களையும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நாம் வந்து செவ்வாய்க்கிழமை காலை அதிகாலை ஐந்து மணிக்கு வகுப்பில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
பேருரைன்னு சொன்னேன், சிற்றுரை ஆட்டினதுனால அவங்களுக்கு சால்வை கிடையாது, கோச்சிக்க மாட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மிகவும் அதாவது தாந்திரிகம் இன்றைக்கி ஒரு மேஜிக் மாதிரி தான். ஓகேங்களா? கண்டிப்பாக இதில் ஒரு பெரிய மேஜிக் இருக்குது. அந்த மேஜிக்கை வந்து ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தணும். இப்போ ஒரு தாந்திரிகத்தை பொறுத்தவரை என்னென்னா, இவங்களுக்கு ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரியும் அதை கொடுக்க தெரியும், நார்மலான ஒரு விஷயமாகவும் கொடுக்க தெரியும். ஸோ ரெண்டு வகையாகவும் பயன்படுத்தலாம். அது யதார்த்தமாகவும் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ அதனால் வாய்ப்புகள் வந்து அந்த வகுப்பில் கலந்துக்கங்க. ஏன்னா நம்ம மாணவர்கள் வந்து எதை கேட்டாலும் சொல்லணும். அதுதான் இங்கே ஸ்பெஷலி நம்ம ஸ்பெஷலிஸ்ட், வேறு ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு யாரும் சொல்லக்கூடாது. பாரம்பரியத்தில் எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரியணும். சோழி பிரசனத்துலேருந்து, வெத்தலை பிரசனத்துலேருந்து, ஓகேங்களா, ஜாமக்கோல், நம்ம இருபத்தி ஏழு வகை பிரசனம் நடத்தியிருக்கிறோம். நியூமராலஜி, அது நம்ம நியூமராலஜி வந்து ஜாதக ரீதியான நியூமராலஜியில் இருக்கும். ஓகேங்களா? வாஸ்து அதையும் முடித்தாச்சு. உங்களுக்கு எல்லா வகையிலையுமே வெளியில் போகும்போது ஒரு ஃபீல்ஃபில்லாக ஒரு அஸ்ட்ராலஜராக மட்டும்தான் நீங்கள் வெளியே போக முடியும். ஆமாம், பயிர்கள் எடுத்தாச்சு, பயிர்கள் எடுத்தாச்சு. ஸோ எடுக்காததே கிடையாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு எல்லா விஷயமும் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்க, அதை எப்படி ஃபாலோ பண்ணுறீங்கன்னு பொறுத்து தான். இப்போ இப்போ கூட பிருகுநந்தி நாடி வகுப்பு முடிஞ்சிருச்சு. அங்கே தடுமாறிட்டு இருந்தவங்களாம் போகும்போது பய பயங்கர குஷி ஆகிட்டாங்க. ஸோ இவ்வளோ ஈஸியாக நம்ம சொல்ல முடியுமா அப்படின்ட்டு. ஸோ எல்லாரும் உங்களுக்கு இந்த ஒரு வருடம் என்பது நீங்கள் போகக்கூடிய விதை, அதன் மூலியமாக நீங்கள் உங் உங்களுக்கு மட்டுமில்லை உங்கள் தலைமுறைக்கும் நீங்கள் வந்து சரியான ஒரு பாதையை தருகிறீர்கள் அப்படின்ற விஷயங்களை வந்து தெரிவித்துக்கொண்டு.